வணக்கம், Sri Balaji auto consulting, Poonamallee Harikrishnan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பாரத் பென்ஸு 1015, 2023 மாடலு, 17 ஃபீட் வண்டி. 44,000 தான் வண்டி ஓடி இருக்கு. Single owner. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், லைன் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். காய்கறி மார்க்கெட் ஓட்டுறவங்களுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான வண்டி. 1015, 7 10 பாசிங் வண்டி, தரமான வண்டி. பாரத் பென்ஸு 8.25 16 டயர் சைஸ். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 8.25 16 டயர் சைஸ் வந்துடும். Single owner. இந்த வண்டி இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. BS6 model வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 44 தான் வண்டி ஓடி இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான் இந்த வண்டிக்கு. வண்டி நல்லா இருக்கும். பாரத் பென்ஸ் பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா தரும். 17 ஃபீட் வண்டி. இது ஒரு கம்பெனியில் ஓடி இந்த வண்டி தாங்க. நம்ம கிட்ட வர வண்டி எல்லாமே கம்பெனியில் ஓடின வண்டி தான் இருக்கும். தரமாக இருக்க வண்டி, 17 ஃபீட் வண்டி. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன டேமேஜ் கூட இருக்காது, சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கம்பெனி புது வண்டி ஷோரூமில் எடுக்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட வண்டி இருக்கும். எல்லாமே தரமாக இருக்கும். லோ மைலேஜ் ஒன்று வண்டிங்க. ஆறு டயருமே ரேடியல் டயர் தாங்க. 8.25 16 சைஸ். எப்படி சுத்தமாக இருக்கும் வண்டி. பேட்டரி எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,75,000 கேட்குறோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி தரேன். இந்த வண்டி 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு company finance, limited finance, bank finance பண்ணி தரலாம். வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் முழு போட்டு அனுப்புகிறேன். நம்மகிட்ட இது மட்டும் இல்லாமல் டாடா 610 இருக்குது, மகேந்திரா பிக்கப் இருக்குது, ஈச்சர் 2110 இருக்குது, அதில் 2095 23 மாடல் வண்டி இருக்குது. எல்லாமே நல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. 17 feet, 20 feet, 22 feet வண்டி எல்லாமே இருக்குது. வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரு 30 வண்டி, 40 வண்டி ஒன்றா பார்த்துடலாங்க. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாம். நன்றி, வணக்கம்.